Eyal Media ரசிகர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மௌன படமாக தயாரித்து ஹாலிவுட்டில் வெளியான படம் எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. அதாவது டுஃபாண்டுங்கிற பிரெஞ்சுக்காரர் அவர் வந்து 1896வது வருஷம் இயேசுவின் வாழ்க்கை அப்படின்ற ஒரு படத்தை பாம்பே கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறார். அந்த படம் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு. அந்த காலத்தில் வந்து பெரிய தேட்டரும் கிடையாது, அடுத்தடுத்த படங்களும் கிடையாது. அதனால் அந்த பாம்பேயில் அந்த படம் 4 வருஷம் ஓடிச்சு. இப்படி அந்த படத்தை ஒவ்வொரு ஊராக போட்டுக்கிட்டு இருந்தவர் திருச்சியில் வந்து அந்த படத்தை போட்டார். திருச்சியில் ஏகப்பட்ட வரவேற்பு, செம்ம காசு வசூலில் குவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த டயத்தில் என்னாச்சு, டுபாண்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. உடம்பு சரியில்லைன்னு உடனே என்ன பண்ணுறது, சொந்த நாட்டுக்கே போயாகணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணார். என்னடா பண்ணலான்னு யோசிச்சார். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் உருவாச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த சாமிக்கண்ணு, அவர் வந்து ரயில்வேல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சாமிக்கண்ணு வின்சென்ட் அவர் பேர். இவர் பல தடவை அந்த படத்தை வந்து பார்த்துருக்கிறாரு. இப்போ இவர் ஊருக்கு போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது இந்த படத்தையும் அந்த மிஷினையும் நம்ம வாங்கிடணும். ஏன்னா படம் காட்டுற மிஷின் வேணும்ல, படத்தை மட்டும் வாங்கி பிரயோஜனம் இல்லை. அதை ரெண்டுத்தையும் வாங்கணும் முடிவு பண்ணி அவர்கிட்ட பேசினார். பேசி அந்த காலத்தில் அந்த படத்தை அந்த மிஷினை அவர் வாங்கிட்டார். எவ்வளோ தெரியுமா? 2000 ரூபா. அன்றைக்கி 2000 ரூபான்றது இன்றைக்கி வந்து 20 கோடிக்கு சமம். அவ்வளோ பெரிய பணம் அதை கொடுத்து வாங்கினார். அவர் ஒவ்வொரு ஊராக போட்டார், வசூலை வாரி குவிச்சார். இங்கே மட்டும் இல்லை, வட இந்தியாவிலையும் போட ஆரம்பித்தார். அதில் இருந்து தான் ஒவ்வொரு படமாக நம்ம இந்தியாவுக்குள்ளே வர ஆரம்பித்தது. மக்கள் சினிமாவை விரும்பி பார்க்குறாங்க. இதனால சார்லி சாப்ளின் படத்துலேருந்து ஒவ்வொரு படமாக ஹாலிவுட்லேருந்து நம்ம ஊரில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஊரில் படம் போடணும், ஆனால் சினிமா தேட்டர் எதுவுமே இல்லை. இப்போ அந்த படத்தினால நிறைய சம்பாதிச்சவர் சாமிக்கண்ணு வின்சென்ட். அவர் தான் முத முத கோயம்புத்தூரில் ஒரு நிரந்தரமான சினிமா தேட்டரை கட்டினார். அந்த தேட்டருக்கு பேர் தான் VARIETY HALL. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஊர்லேயும் தேட்டரு கட்ட ஆரம்பித்தாங்க. சென்னையில் முத தேட்ரு வந்து கெய்டி, அதுதான் சென்னையில் உருவான முத தேட்ரு. அதை கட்டினவருடைய பேர் வந்து வெங்கையா. இப்படி தான் இந்த சினிமா தேட்ரு வர ஆரம்பித்தது. இந்த மாதிரி தகவல்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் Eyal Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.